வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு செம ஜாலியான டாபிக் பற்றி பேச போகிறோம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச, நம்மளை பயமுறுத்தி சிரிக்க வச்ச ஒரு படம் காஞ்சனா. இப்போது யோசிச்சு பாருங்க, இந்த காஞ்சனா படத்தில் நம்ம ஃபேவரட் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் நடித்தா எப்படி இருக்கும்? வாங்க, அந்த உலகத்துக்குள்ளே ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம். முதல்ல நம்ம ஹீரோ ராகவா லாரன்ஸ். பேய்னா பயம், அம்மா செல்லம், ஆனால் தேவைப்படும் போது தைரியமாக நிற்கிற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு நம்ம டோரேமான் சீரீஸில் வர்ற நோபிதாவை விட பெஸ்ட் சாய்ஸ் இருக்க முடியுமா? பேய் கதை கேட்டாலே நடுங்கிறது, எதுவாக இருந்தாலும் டோரேமானை கூப்பிடுறதுன்னு நோபிதா தான் இந்த ரோலுக்கு சரியான ஆள். யோசிச்சு பாருங்க, கிரிக்கெட் விளையாட போகிற இடத்துல பேயை பார்த்துட்டு டோரேமான் என்னை காப்பாத்துன்னு கத்திக்கிட்டு ஓடுற நோபிதாவை செம காமெடியாக இருக்கும்ல. அடுத்தது ஹீரோவோட அம்மா நம்ம சரத்குமார் சார். அந்த கம்பீரம், அந்த பாசம் எல்லாத்தையும் தாண்டி அந்த மகனை புரிஞ்சுக்கிற குணம். இந்த கேரக்டருக்கு நம்ம ஷின்சான் அம்மாவான மிச்சியை விட வேற யாரை யோசிக்க முடியும்? ஷின்சான் பண்ணுற எல்லா சேட்டைக்கும் திட்டுனாலும் அவன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. நோபிதா பயந்து நடுங்கி வரும்போது என்னடா ஆச்சு கண்ணான்னு கேட்குற மிச்சி, அப்புறம் அதே நோபிதா மேலே காஞ்சனா ஆவி வந்ததும் அந்த கம்பீரமான நடை, உடை, பாவனையோடு நிற்கிறத கற்பனை பண்ணி பாருங்க, செம மாசாக இருக்கும். இப்போது நம்ம மெயின் கேரக்டர் காஞ்சனா, அந்த கோபம், அந்த பழிவாங்கும் உணர்ச்சி, அந்த வேதனை, இந்த சக்தி வாய்ந்த கேரக்டருக்கு யார் செட் ஆவாங்க? என்னை கேட்டால் பவர் பஃப் கேரல்ஸில் வர்ற பபுள்ஸ் தான் சரியான சாய்ஸ். ஆமாம், நீங்கள் நினைக்கலாம் பபுள்ஸ் ரொம்ப க்யூட், அமைதியானவளாச்சேன்னு. ஆனால் அவளுக்கு கோபம் வந்துட்டால் அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி தன் குடும்பத்துக்கு நடந்த அநீதியை கேட்டு பழிவாங்க துடிக்கிற ஒரு பபுள்ஸை நினச்சி பாருங்க. அந்த கோபமான கண்ணு, அந்த ஆக்ரோஷமான சண்டை எல்லாமே பபுள்ஸுக்கு பக்காவாக பொருந்தும். அடுத்ததா நம்ம ஹீரோயின்கள். காஞ்சனா படத்தில் ஹீரோவுக்கு ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க இல்லையா? அந்த கேரக்டருக்கு நம்ம டோரேமான் சீரீஸில் வர்ற ஷிசுகாவை போட்டுக்கலாம். நோபிதா பயந்து ஓடும்போது என்ன நோபிதா தைரியமா இருன்னு சொல்கிறதும், அப்புறம் நோபிதா வித்தியாசமாக நடந்துக்கும் போது சந்தேகப்படுறதும்னு ஷிசுகா அந்த ரோலுக்கு கரெக்டாக இருப்பாங்க. படத்தோட வில்லன் MLA Shankar. அந்த அதிகாரம், அந்த திமிர், அந்த கொடூர குணம். இந்த கேரக்டருக்கு நம்ம சோட்டா பீமில் வர்ற கீச்சாக்கு தான் கச்சிதமான பொருத்தம். எப்பவுமே பீமை தோற்கடிக்கணும்னு நினைக்கிற, அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பு பண்ணுற கீச்சாக் காஞ்சனாவோட நிலத்தை அபகரிக்க முயற்சி பண்ணுறதும் அவளை கொடுமைப்படுத்துறதும்னு அந்த வில்லத்தனத்துக்கு கீச்சாக்கு செமையாக செட் ஆவான். இப்போது கதையை கொஞ்சம் ஓட்டி பார்க்கலாம். கிரிக்கெட் விளையாட போன இடத்துல பேய் இருக்குன்னு தெரிஞ்சு நோபிதா பயந்து ஓடி வந்துடுறான். தெரியாமல் அந்த ஸ்டம்பை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் வீட்டில் நடக்கிற அமானுஷ்ய சம்பவங்கள், நடுராத்திரியில் நோபிதா பொண்ணு மாதிரி நடந்துக்குது, சமையல் பண்ணுறது, இதையெல்லாம் பார்த்து மிச்சி, நோபிதாவோட அண்ணன், அண்ணி எல்லாருமே பயப்படுறாங்க. இங்கே அண்ணன் அண்ணி கேரக்டருக்கு யாரை போடலாம்? நம்ம சோட்டா பீமில் வர்ற ராஜுவையும் அவனுடைய ஃப்ரெண்ட் சுட்கியையும் போடலாம். அவங்க ரெண்டு பேரும் நோபிதாவோட விசித்திரமான நடவடிக்கைகளை பார்த்து கலாய்க்கிறதும் அப்புறம் பயப்படுறதும்னு கதைக்கு இன்னும் சுவாரஸ்யம் கூட்டுவாங்க. ஒரு கட்டத்தில் நோபிதா உடம்புல காஞ்சனா முழுசாக இறங்கிடுறாங்க. இப்போ மிட்சி கிட்ட, அதாவது சரத்குமார் சார் கேரக்டர் கிட்ட பபுள்ஸ், அதாவது காஞ்சனா தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அழகான திருநங்கை, அவங்க ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. அதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு நிலம் வாங்குறாங்க. ஆனால் அந்த நிலத்தை வில்லன் கீச்சாக் அபகரிக்க பார்க்கிறான். அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் கொடூரமாக கொன்னுடுறான். இந்த ஃப்ளாஷ்பேக்கில் வர்ற அந்த அப்பாவி காஞ்சனாவா பபுள்ஸையும் அவங்க வளர்க்கிற குழந்தையா நம்ம ஷின்சானையும் கற்பனை பண்ணி பாருங்க. ஷின்சான் எனக்கு டாக்டர் ஆகணும்னு சொல்கிறதும் பபுள்ஸ் அவனுக்காக உழைக்கிறதும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அப்புறம் கீச்சாக் வந்து அவங்கள துன்புறுத்தும் போது நம்ம மனசு பதறும். கதை கேட்டு முடித்த மிச்சி காஞ்சனாவோட பழிவாங்கலுக்கு துணை நிற்கிறாங்க. இப்போ ஆக்ஷன் தான். கீச்சக்கோட ஆளுங்களை காஞ்சனா, அதாவது பபுள்ஸ் துவம்சம் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரையாக பழி வாங்குறாங்க. கடைசியாக கேலைமாக்ஸில் கீச்சக்கை எதிர்கொள்கிறாங்க. அந்த சண்டை காட்சி எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் பவர் பஃப் கேரல் பபுள்ஸோட சக்தி, இன்னொரு பக்கம் கீச்சக்கோட பலம். நோபிதாவோட உடம்புல இருந்து பபுள்ஸ் சண்டை போடுறது, டோரேமான் கேஜெட்களை வச்சு நோபிதாவுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறதுன்னு அந்த ஃபைட் சேம த்ரில்லிங்காக இருக்கும். யோசிச்சு பாருங்கள், அந்த ஃபேமஸ் டயலாக், டேய் என் நிலத்துல நின்றுக்கிட்டு என்கிட்டயே சவால் விடுறியா நு பபுள்ஸ் கீச்சக்கை பார்த்து கேட்குறத சிலிர்த்துடும்ல. கடைசியில் கீச்சக்கை பழி வாங்கிட்டு காஞ்சனாவோட ஆவி சாந்தி அடையுது. நோபிதா பழையபடி மாறுறான். இந்த கார்ட்டூன் வெர்ஷனில் பயத்தோட சேர்த்து காமெடியும் எமோஷனும் இன்னும் அதிகமாகவே இருக்கும். நோபிதாவோட பயந்த சுபாவம், ஷின்சானோட சேட்டைகள், டோரேமானோட கேட்ஜெட்ஸ்னு படத்தில் சிரிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே சமயம் பபுள்ஸோட ஃப்ளாஷ்பேக், அவளோட தியாகம், பழிவாங்கும் உணர்ச்சி, இதெல்லாம் நம்மளை ரொம்பவே பாதிக்கும். காஞ்சனா படத்தோட மையக்கருத்தே திருநங்கைகளின் வலியையும் அவங்க மேலே நம்ம காட்ட வேண்டிய மரியாதையையும் சொல்கிறது தான். அதை பபுள்ஸ் மாதிரி ஒரு க்யூட்டான ஆனால் சக்தி வாய்ந்த கேரக்டர் மூலமாக சொல்லும்போது அது இன்னும் ஆழமாக போய் சேரும். இந்த கார்ட்டூன் காஞ்சனா படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போவீங்களா மாட்டிங்களா? கண்டிப்பாக போவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது வெறும் ரீமேக் இல்லை, நம்ம குழந்தை பருவத்து நினைவுகளையும் நம்ம ரசித்த ஒரு சினிமாவையும் ஒன்றா சேர்க்கிற ஒரு மேஜிக். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேற எந்த படத்தை இந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வச்சு பார்க்கணுன்னு ஆசை இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.